வணக்கம். என்னோட பேர் பாண்டியன் பனையேறி. நாங்கள் விழுப்புரத்துலேருந்து இங்கே சேலம் தாரமங்கலத்தில் நடைபெறுற பனை மக்கள் திருவிழா அதுக்கு வந்திருக்கோம். இந்த திருவிழாவை பனைமரம் அறக்கட்டளை திரு செல்வராமலிங்கம் அவர்கள் ஒருங்கிணைத்து நடத்திட்டு இருக்காங்க. சிறப்பாக நடைபெற்றுட்டு இருக்குது. இந்த பனை திருவிழா வந்து அந்தந்த மாவட்டங்களில் தொடர்ந்து நடக்கணும். அப்படி நடக்கும்போது தான் பனை சார்ந்த விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படும். பனை சார்ந்த பொய்யான கற்பிதங்கள் மக்களுக்கு உடைபடும். அப்படின்றதால இந்த திருவிழாக்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டங்களிலும் நடைபெற வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். விழுப்புரத்தில் நாங்கள் தொடர்ந்து பனை சார்ந்த முன்னெடுப்புகளை எடுத்துகிட்டு வரோம். கடந்த சில 5 ஆண்டுகளாக எடுத்துகிட்டு வரோம். என்னென்னா, பனையேறிகள் தொடர்ந்து இந்த தமிழகத்தில் வஞ்சிக்கப்பட்டு வராங்க. அவங்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்குது. அவங்க மீது தொடர்ந்து பொய் வழக்குகள் போடப்படுது. அவங்களுடைய உடைமைகள் நாசம் செய்யப்படுகிறது. இது தொடர்ந்து வந்து தமிழகத்தில் வந்து எல்லா மாவட்டங்களிலுமே இது தொடர்ந்து நடைபெற்று வருது. எதனாலன்னா, தொடர்ந்து இந்த தமிழகத்தில் 87 ஆண்டு காலமாக பனையிலிருந்து, தென்னையிலிருந்து, ஈச்ச மரங்களிலிருந்து கல் இறக்குவதற்கு, பருகுவதற்கும் அதை விற்பனை செய்வதற்கும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது 87 ஆண்டு காலம் என்பது 1937 தான் முதன்முறையாக கல்லுக்கு தடை செஞ்சாங்க. அதாவது அது வந்து வெள்ளையர்கள் ஆட்சி செய்த காலம். வெள்ளையர்கள் போட்ட ஒரு மதுவிலக்கு சட்டத்தை இதுவரைக்கும் அதை திருத்தப்படாமல் கல்லுக்கு தடை போட்டே வச்சிருக்காங்க. மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் அந்த தடையை நீக்கி கல்லை வந்து ஒரு உணவாக அறிவித்திருக்காங்க. இந்தியாவில் அரசியலமைப்பு சாசனம் கல்லை வந்து ஒரு உணவு அப்படின்ற ஒரு அடிப்படையில் வந்து அவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க. அந்த சத்தான உணவு மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதில் அரசு வந்து கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தமிழகத்தில் அப்படிப்பட்ட எந்த விதமான அரசமைப்பு சாசனத்தையும் மதிக்காமல் சட்டத்துக்கு புறம்பா, அரசமைப்பு சாசனத்துக்கு புறம்பா கல்லுக்கு தடை போட்டிருக்காங்க. கல் தடை போட்டதுக்கு அப்புறமா தொடர்ந்து பனையேறிகள் மீது கல்லுக்கென்று வழக்கு இருந்தாலும் அதுக்கு கல் வழக்கு போடாமல் அவங்க மேலே சாராய வழக்கு, கஞ்சா வழக்கு, கொலை முயற்சி வழக்கு போன்ற பல்வேறு விதமான வழக்குகளை போட்டு அவங்கள சிறையில் அடைச்சி அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நசுக்கிட்டு வராங்க. இது சட்டத்துக்கு விரோதமானது.
கல் இறக்கிறதுக்குன்னு மதுவிலக்கு சட்டத்தில் 41 DEG அப்படின்னு ஒரு 3 செக்ஷன் வந்து இருக்குது. இந்த 3 செக்ஷனில் தான் வழக்கு பதிவு பண்ணணும். அதை தாண்டி வேறு வழக்குகள் பதிவு பண்ணுறாங்கன்னா அது வந்து பொய் வழக்கு. பனையேறிகள் கல் இறக்குவாங்க, அதை விற்பனை பண்ணுவாங்க, அதை குடிப்பாங்க. இதை தாண்டி அவங்க வேறு எந்த குற்றத்திலையும் ஈடுபடுறதில்லை. அவங்க மேலே வந்து கல் இறக்கும்போது அவங்கள பிடிச்சி வேறு வழக்கு போடுறாங்கன்னா அதுவே சட்டத்துக்கு விரோதமானது, அதுவே அரசமைப்பு சாசனத்துக்கு எதிரானதாகும். அப்போ இப்படி தான் வந்து தொடர்ந்து இங்கே பனையேறிகள் மேலே வழக்குகள் பதிஞ்சிருக்காங்க. பனையேறிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது. இங்கே தமிழகம் முழுசுமே கல் இறக்குகின்ற அந்த சமூகமே கல் வந்து ஒரு போதைப் பொருள், கல் வந்து ஒரு சட்டத்துக்கு புறமானதுன்னு அவங்களே நம்ப வச்சிருக்காங்க. இதுதான் வந்து இந்த அதிகார வர்க்கத்துடைய மிகப்பெரிய வெற்றியாக இருக்குது. இப்படி வந்து சொந்த அந்த கல்லிறக்கும் சமூகத்தினரையே வந்து கல்லுக்கு எதிரான மனப்பான்மையை வந்து வளர்த்துருக்காங்க. அப்படி வளர்த்ததன் மூலயமா இங்கே இவங்களே வந்து கல்லுக்கு எதிராக நிற்கிறாங்க. இப்போ கல்லுன்றது வந்து ஒரு மிகச்சிறந்த உணவு, மிகச்சிறந்த மருந்து. அது நம்முடைய சித்தர்கள் பாடல்களில் தொடர்ந்து வந்து கல் வந்து ஒரு மிகச்சிறந்த உணவு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. கல்லை வந்து ஊர் மத்தியில், தெருக்கல்ல, வீடுகளில் உணவின் ஒரு அங்கமாக பயன்படுத்தியிருக்காங்க. கல் வந்து ஒரு எல்லா நோய்களையும் குணப்படுத்துகின்ற ஒரு ஒரு நல்ல மருந்தாக இருந்திருக்குது. இப்போ அப்படிப்பட்ட ஒன்றை வந்து இவங்க தடை செய்வதன் மூலமாக இவங்க பல்வேறு விதமான வியாபாரங்களை இங்கே விரிக்கிறாங்க. அதாவது கல் தடையை, அதாவது கல் அப்படின்ற ஒரு பானத்தை தமிழகத்தில் வந்து ஒழிக்கிறது மூலமாக இங்கே ஒரு மது விற்பனையை வந்து இவங்க வந்து வெற்றிகரமாக நடத்திட முடியும். கல் அப்படின்ற ஒரு பானத்தை இங்கே தடை செய்வதன் மூலமாக இங்கே மருந்து கம்பெனிகள் லாபம் கொழிக்க முடியும். கல் அப்படின்ற ஒரு பானத்தை இங்கே வந்து தடை செய்வதன் மூலமாக ஊட்டச்சத்து நிறுவனங்கள், ஊட்டச்சத்து மாவு நிறுவனங்கள், அதாவது ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு, போன்விட்டா போன்ற ஊட்டச்சத்து மாவு விற்கின்ற இந்த நிறுவனங்கள்லாம் லாபம் கொழிக்க முடியும். கல் அப்படின்ற ஒரே ஒரு பானத்தை இங்கே வந்து தடை செய்வதன் மூலமாக இங்கே சர்க்கரை ஆலைகள், அழகு சாதன பொருட்கள் விற்கின்ற நிறுவனங்கள், இவைகள் எல்லாமே வந்து லாபம் கொழிக்க முடியும். அப்போது இத்தனை நிறுவனங்கள் இங்கு வந்து லாபம் கொழிக்க வேண்டும் என்றால் இங்கு இருக்கின்ற தற்சார்பாக இருக்கின்ற இயற்கையாக கிடைக்கின்ற இந்த தமிழர்களுடைய உணவாக இருக்கின்ற இந்த கல்லுக்கு தடை விதிக்க வேண்டும். இந்த காரணங்களுக்காகத்தான் தமிழகத்தில் வந்து தடை விதிச்சிருக்காங்க. சரி, தமிழகத்தில் மட்டும் ஏன் இதை தடை விதிக்கணும், மற்ற மாநிலங்களில் ஏன் தடை இல்லை அப்படின்னு சொன்னால், எந்த மக்கள் தேசிய இன மக்களோ யார் பூர்வ குடிகளோ அவங்கள வந்து முதல்ல நசுக்குனாதான் மற்றவங்களை நசுக்கிறது ரொம்ப எளிமையாக இருக்கும். அதனால் தமிழர்களாக இருக்கிற பூர்வக்குடிகளாக இருக்கிற இந்த மக்களை வந்து முதல்ல அழிக்கிறதுக்கான திட்டங்களை வகுத்து தொடர்ந்து இந்த கல்லுக்கு தடை விதித்து இந்த தமிழ்நாடு அரசு மக்களுக்கும் பனையேறிகளுக்கும் எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வராங்க. இன்றைக்கு இந்த மாதிரி திருவிழாக்கள் நடைபெறுவதன் மூலமாக ஆங்காங்கே கல்லுக்கு ஆதரவான போராட்டங்கள் நடத்தப்படுவதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு புரிதல், பனை சார்ந்த புரிதல், கல் சார்ந்த புரிதல் தமிழக மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக நிச்சயமாக தமிழர்களுடைய பாரம்பரிய உணவாக இருக்கின்ற இந்த கல்லினை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதை மீட்டுருவாக்கம் செய்வதற்கான வேலைகளில் அந்த போராட்டத்தில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு கண்டிப்பாக தமிழர்கள் கல்லை மீட்டெடுப்பார்கள் என்பதில் நிச்சயமாக எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. நன்றி.